வணக்கம் மக்களே, வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை. இது திருப்பூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் நம்பர் பஸ் ஏறினா நேராக குன்னத்தூருக்கே வந்துடலாம். ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு ஏதுன்னு பார்த்துருவோம். அருமையான செங்கல் பொண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இது என்ன ரேட் வரும்? 8 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 3.5 கிலோ இருக்கும். நல்லா பசுப்பு மூக்கு, குருவி போடுற இருக்குது, கால் வந்து மஞ்சள் காலில் சேரும். இந்த மாதிரி நல்ல தரமான சேவல் இருந்தால் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. சரிண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான பொன்ற சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவி பூ, பசுப்பு மூக்கு, நல்லா வால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. வால் வெடிவாலில் சேருன்னு நினைக்கிறேன். கால் மஞ்சள் காலுங்களா? எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
3.5 கிலோ.
3.5 கிலோ வெயிட்டு. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? 5,500 சொல்கிறீங்க. எத்தனை ரூபாய்னா கொடுப்பீங்க? 5 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி சரி. நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அண்ணன் வந்து வளர்த்தி கொண்டாடுறாரு. சரி ஓகேண்ணா. அப்படி போடு. கடுக்கா பூதியில் சேர்ற அருமையான சேவல் கொண்டாந்துருக்காங்க. வால் கூட்டு வாலில் சேருன்னு நினைக்கிறேன். கால் மஞ்சக்கால், மூக்கு பசுப்பு மூக்கு, குருவி போடுறதுக்கு. என்ன விலைக்கு வருது? 3,500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 4 கிலோ வரும். என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்? 3 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஐயா. 3,800. கையில் வச்சிருக்கிற இந்த சேவல்னா
இது என்ன ஒரு 2.25 வருங்க.
2.25 வரும். 550 ரூபா ரேஞ்சுக்கு தான் போகுது. சரி ஓகேண்ணா. பார்த்தோம்னா ரெகுலராக வர ஐயா தான் வந்து இருக்கிறாரு. ஐயா, இந்த செங்கருப்பு என்ன விலை?
இது 2.200.
2,200. கையில் வச்சிருக்கிற இது 3 ரூபா.
3 ரூபாய்.
இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது 3 கிலோ வருங்க.
3 கிலோ வரும். இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு 4 சாவு இருக்குதுங்க.
4 சேவல் கொண்டாந்தீங்க. எங்கே உங்கள் சன் எதுவுமே இல்லாமல் நிற்கிறாரு.
அவ்வளோதான், இன்னும் 2-3 இருக்குது.
இன்னும் 2-3 தான் இருக்குது. சரி ஓகேண்ணா. சரி. அதே மாதிரி அருமையான செங்கருப்பு ஒன்று கொண்டாந்துருங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா, பசுப்பு மூக்கு, கால் மஞ்சள் காலில் தான் சேருன்னு நினைக்கிறேன். வால் வந்து தூக்கு வாலில் சேர டைப்பு, நல்லா பெருவெட்டு சேவல். ஆனால் இது என்ன ரேட்னா வரும் இந்த சேவல்?
எத்தனை பார்த்து எத்தனை பார்த்து.
ஆ, இப்போ தான் பார்த்தீங்களா? சரி ஓகேண்ணா.
ஆமாங்க, நம்மளது மக்கள் சந்தை. வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். என் பேர் மோகனுங்க. நான் இங்கே ஊத்துக்குளியிலேருந்து வந்திருக்கேன்.
ஊத்துக்குளியிலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு வந்து பெர்சியன் கேட் ரெண்டு கிட்டன் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன ரேட் காஸ்ட் வருது?
ஆனால் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 10,000 வருதுங்க.
ஆ
கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துருவேங்க.
சரிங்க,
இது வந்து பேஷன் கிட்டன்லேயே ட்ரெடிஷ்னல் லாங் ஹேர் டைப்புன்னு சொல்லுவாங்க.
Long hair type.
ஆமாங்க.
சரி சரிங்க,
இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. 3 மாதம் குட்டிங்க. இதோட அப்பாவும் அம்மா வீட்டில் இருக்குதுங்க. இப்போ இது மட்டும் சேலுக்கு மட்டும் கொண்டு வந்து.
இது மட்டும் சேல் கொண்டாந்துருக்கீங்க. இது ரெண்டு மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே ஃபீமேல் தான். ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ஃபீமேல். நீங்கள் எப்படி கேட் மட்டும் பண்ணுறீங்களா, வேறு ப்ரீடெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஒன்லி கேட் மட்டும் தான் பண்ணிட்டு.
கேட் மட்டும்தான்.
ஆமாங்க.
என்னென்ன ப்ரீட் பண்ணுறீங்க? இப்போ பெர்ஷியன் கொண்டாந்துருக்கீங்க.
பெர்ஷியன் கிட்டனுங்க. இது ஜிஞ்சர் கலருங்க.
ஜிஞ்சர். ஆ
ஜிஞ்சர் கலர் வெரைட்டிங்க இது.
ஆ
இப்போ வந்து 3 மந்த் குட்டியாச்சுங்க. ட்ரெடிஷ்னல் லாங் ஹேரு, ஒரு வேக்சின் போட்டிருக்குதுங்க.
சரி சரிங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரித்து தருவீங்களா?
ஃபைனல் ரேட்னா அதுக்கு ஒரு 8 7,000 தான் கொடுத்துருவோங்க. ரெண்டுமே சேர்த்து.
7,000 ரெண்டுமே சேர்த்து 7,000 ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம், ஃபைனல் கொடுத்துருவோம்.
சரி ஓகே. இதுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் இது ஏதாச்சும் தர முடியுமா?
9952098425, மோகன் நேமுங்க.
மோகன் நேம்.
ஆமாம்,
இது போக வேற என்னென்ன கேட்டு வச்சிருக்கீங்க?
இந்த டைப் மட்டும்தான் வச்சுருக்கேங்க.
அதாவது பெர்ஷியன் மட்டும்தான் இருக்கு.
பெர்ஷியன் மட்டும் வச்சுருக்கேங்க.
இது போக வேற வேணும்னா கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க.
கிடைக்கும். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஏய், பப்பி கொண்டாந்துருக்காங்க. இது எத்தனை நாளான பப்பிமா? 4 மாசம். பார்க்கறதுக்கு ரெண்டுமே மேலே ஃபீமேலும் இருக்கா?
Male female.
அது மேலு. 4 மாசமான பப்பி ராஜபாளையம் கொண்டாந்துருக்காங்க. இதுக்கு என்ன வேக்சின் எல்லாம் போட்டிருக்கீங்களா? வேக்சின் போட்டிருக்கீங்க.
எவ்வளோண்ணா?
என்ன ரேட்டுமா வருது?
ஜோடி 15.
ரெண்டும் சேர்ந்து 15 சொல்றீங்க. ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா? ஃபைனல் அதான். இது வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்?
பேப்பராட வாங்கினா 40 ரூபா வருங்க.
40 ரூபா வரும். சரி ஓகே. இது நீங்க என்ன ஹோம் ப்ரீடரா ஃபார்மா? அதாவது வீட்டில் ப்ரீட் பண்றீங்களா இல்லை வீட்டில் வளர்த்துறதா? வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதாங்கண்ணா. இது வந்து சிப்பிப்பாறை.
சிப்பிப்பாறை இருக்கு. அதுல பப்பீஸ் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது வந்து இது போக வேற எத்தனை பப்பீஸ் வச்சிருக்கீங்க?
சிப்பிப்பாறை ரெண்டு பெரிய நாய் இருக்கு.
பெரிய நாய்க்குட்டி இல்லை சேல்ஸுக்கு? சேல்ஸுக்கு எதுவும் இல்லை. சரி ஓகே. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லுங்க. நம்பியூர். உங்கள் பேர்? கீர்த்திவாசன். அந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. 6380454. நம்பியூர் ஏரியாவிலேருந்து கொண்டாந்துருக்காங்க. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. இதெல்லாம் என்ன ரேட்னா போகும்?
இன்னைக்கெல்லாம் 700 ரூபா, போகுதுண்ணா. பெருசெல்லாம் 700 ரூபாய்க்கு போகுது.
பெருசெல்லாம் 700 ரூபாய்க்கு போகுது.
அட ஏன் கம்மு.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கட்டமூக்கில் சேர்ற நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. வால் லைட்டாக வெடிவாலில் சேரும். மட்டுப்பூ பொன்ற நேரத்தில் சேரும்னு நினைக்கிறேன். கால் மஞ்சள் கால். என்ன விலைன்னா வரும்?
6 ரூபா வரும்.
6 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
கிலோ இருக்கு.
5 கிலோ இருக்கும். அது போய் இந்த இருக்கிறது உங்களுதா?
இல்லைண்ணா.
அது இல்லை. சரி ஓகேண்ணா. ஜோடி என்ன ரேட் வருது? குஞ்செல்லாம் குஞ்சு குஞ்சு 5 ரூபாயா? 5 ரூபாயா 500 ரூபாயா? ஓ, வாய் திறந்து சொல்லுங்க. அவர் வேணுண்டே கிண்டல் பண்றாரு. அந்த பெருசு
அது பெருசு கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூபா. கிலோ வாங்கினா 500 ரூபா. பேரா வாங்கினா இல்ல இல்ல காமிக்கல காமிக்கல.
பேரெல்லாம் வாங்கணும் இல்லைங்க, கிலோ கணக்கு. இது பேர் 1000 ரூபா.
1000 ரூபா.
இது 500 ரூபா.
இதெல்லாம் 500 ரூபா. சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கூத்தாடியில் சேர்ற வல்லூர் கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்? 4000 வரும். நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அண்ணன் வந்து வளர்த்தி கொண்டாருன்னு இருக்காரு. 4000 ரூபா ரேஞ்ச் சொல்றாரு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா? 3500னா கொடுக்கலாம். பிரீடு ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கட்டமூக்கில் சேர்ற அருமையான மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மயில் தானேங்க?
மயில் மயில்
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 10 ரூபா சொல்லுவாங்க.
10 ரூபா சொல்கிறீங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் 4 கிலோ.
4 கிலோ இருக்கும். அருமையான ரகம். 10 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
கொடுக்கணும்.
அனுசரிச்சு தரலாம். இந்த மாதிரி வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, சந்தை வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சாம்பபூதியில் நேரத்தில் சேர்ற சேவல் கொண்டாந்துருக்காங்க. கால் என்ன வெள்ளைக்காலில் சேருமா மஞ்சக்காலா?
மஞ்சள் கலந்து தான்.
மஞ்சக்கால் பசுப்பு மூக்கம் குருவி ஓடுறதுக்கு பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இளம்பதா. என்ன ரேட்டுமா வரும்?
3,800 சொல்லுதுங்க.
3800 சொல்கிறீங்க. என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
300 அந்த மாதிரி.
3 300னா கொடுக்கலாம்.
300.
மயில் நல்ல கருங்காலு கருமூக்கு ப்ளஸ் குருவி அமைப்பு கொண்ட அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க.
ஆமாங்க, மயில்.
இது 5 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆமாண்ணா, 1500 3500 கொடுப்போம் ஃபைனல்.
3500னா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா?
4.5 கிலோ
4.5 கிலோ வெயிட்டு. இந்த மாதிரி சேவல் வேணா கைவசம் வச்சுருக்கீங்களா?
இருக்குதுங்க.
எத்தனை உருப்படி இருக்கும்?
ஒரு 30 உருப்படி இருக்குது.
30 உருப்படி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை கட்டுத்தர எங்கே போட்டிருக்கீங்க?
ஆ, பண்ணிக்கலாம். குன்னத்தூர் தாங்க, வெள்ளரவழிங்க.
வெல்றவழி
இங்கேருந்து 6, குன்னத்தூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டருங்க.
6 கிலோமீட்டரு.
வெள்ளரவழிங்க.
அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
ஆ ஆ பண்ணிக்கலாங்க.
டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? பண்ணிக்கலாம். அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நம்பர் வந்துங்க 90 800 25 25
90 800 25
938.
938. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறேன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. உங்கள் பேர்?
அருண்குமார்.
அருண்குமார். சரி, ஓகே. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தூக்குவால் அமைப்பு கொண்ட மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்ல கருங்கால், ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு, கரும்பு போல. அது போக பார்த்தீங்கன்னா செங்கல் கொண்டு வச்சிருக்காங்க கையில்.
அதனால தான்.
சரி சரி சரி.
ஆனால் இது என்ன ரேட் வரும்?
இது 3 ரூபா வருதுங்க. கீழ இருக்கு 5 ரூபா வருதுங்க.
5 ரூபா வரும்.
இன்னைக்கு வியாபாரம் எப்படின்னா இருக்கு?
அக்கா கையில் அங்கே வச்சிருக்கிறது 4 ரூபா வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல. அது 4 ரூபா வருதுங்க.
இந்த மாதிரி மயில், இந்த மாதிரி பெரிய வெட்டி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நல்லா கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
அது 5 இருக்கு.
5 உருப்படி இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிருங்க, இல்லைன்னா சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
நம்பர் நோட் பண்ணிக்கங்க. Number 9245247142.
92 452 47 142. பேருங்க?
Arumugam.
Arumugam. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா 4 சந்தை போவேன்.
4 சந்தை. சரி, ஓகேண்ணா.
போட்டா வருமா?
அதெல்லாம் வரும் வரும், உலகம் முழுக்க போகும்.
தமிழ்நாடு பூரா போவேன். யூடியூப்ல போவோம்.
அது போக பார்த்தீங்கன்னா இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச சேவல்கள். கறிக்கான கோழிகள் வச்சுருக்காங்க. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கிலோ?
700 ரூபாங்க.
கிலோ 700 ரூபா. சரி, ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.